Hello viewers, Siragadikka Aasai new promo பல்ல பிடிங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே ரோகிணி கிட்ட, ஏமா ரோகிணி அவங்க வந்திருக்காங்களா, வந்தபோது நீ பேசிருக்கலான்றாங்க. ஆண்டி பல்லு வலி நான் தான் பேசலன்னு சொன்னேன்ல ஆண்டி அப்படின்னுவாங்க. சரிம்மானுவாங்க. அப்போ முத்து பயங்கர யோசனையில் இருப்பாங்க. மீனா இருந்துட்டு, ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி யோசனையில் இருக்கீங்க? இல்லை மீனா, எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்குது இந்த பார்லர் அம்மா மேலன்றாங்க. சந்தேகமா? என்ன சந்தேகம்? அதை பார்த்தல, பெரியவங்க வரும்போது மட்டும் இது மாதிரி நடிச்சிருக்குன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னுவாங்க. இங்கே பாரு, அது ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிட்டு இருக்கு, எனக்கும் அந்த சந்தேகம் தாங்கன்னுவாங்க. என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட நல்லா தான் போனாங்க, அதுக்குள்ள எப்படிங்க இது மாதிரி என்னால் நம்பவே முடியல அப்படின்றாங்க. ஆனால் ரோகிணி புரிஞ்சுக்கவே முடியலங்க. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. அந்த பார்லர் அம்மா அப்படிதான். ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் பார்லர் அம்மா ஏதோ ஒரு விஷயத்துல என்கிட்ட மாட்ட போகுது, அதுக்கப்புறம் இருக்கா அப்படின்னு முத்து பேசிட்டு இருக்காங்க. ரோகிணி இதை கேட்டுட்டு, என்ன இந்த முத்தும் மீனாவும் நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க, என்னைக்கா இருந்தாலே மாட்டுவோன்ற மாதிரி இல்லை சொல்லிட்டு இருக்காங்க, ஐயோ போச்சு போச்சு அப்படின்ட்டு ரோகிணி பயந்து போயிருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.